இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் SKP HOPE Channel சார்பாக பணிவான வணக்கம். நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு இப்பொழுது ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு மனசில் தோணுச்சு. தேர்தல் நேரம், நம்மளாம் யாருக்கு வாக்களிப்பது அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு வாக்குறுதி தராங்க, நம்புற மாதிரியே பேசுகிறாங்க எல்லாரும். இவங்கெல்லாம் யாருக்கு வாக்குறுதி தரது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தா போதும், இல்லை ஒரு 500 ரூபா கொடுத்தா போதும், இன்றைய நிலைமைக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் மக்கள் சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு விட்டாலும், ஏன்னா அவர்களுடைய பொழப்பு வேற ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. அப்படி போய் கொண்டிருக்கக்கூடிய கூட்டங்களும் இருக்கிறாங்க. நான் அவர்களை குறையாக தரக்குறைவாகவும் சொல்லவில்லை, குறைவாகவும் நான் சொல்லவில்லை. இப்போ என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தளவு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி, அனைத்திந்திய அண்ணா திராவிட கழகத்தினுடைய கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி, மூன்று கட்சிகளும் இங்கே களத்தில் நிற்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் தேசிய கட்சியிலேருந்து நான் வரேன். 10 வருட காலமாக வந்து நம்மளை ஆண்டாங்க பாரதிய ஜனதா கட்சி ஆடின மோடி அரசு, மாண்புமிகு மோடி அரசு அவர்கள் ஆண்டாங்க. 10 வருட காலமாக நம்முடைய ஆண்டாங்க. இந்த 10 வருடத்தில் அவர்கள் என்ன நல்லது செய்தார்கள், என்ன கெட்டது செய்தார்கள், ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்து ஓட்டு போடுங்கள். வந்து சட்டமன்ற எலெக்ஷன் என்பது வேற, அது நம்ம அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை நடக்கிற மாதிரி வேற. பாராளுமன்ற எலெக்ஷன் என்பது வேற. ஒரு நாட்டை யார் கையில் ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைய ஒரு காலகட்டத்தினுடைய முக்கியமான தேர்தல் நேரம் இது. நாட்டை யார் கையில் ஒப்படைக்க வேண்டும்? 10 வருட காலம் ஒருவரிடம் ஒப்படைத்திருந்தோம், அவர் என்ன செய்தார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்குள் 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், அது சட்டமன்ற எலெக்ஷன் வேற. அப்படி பார்க்கின்ற பொழுது நாம் என்ன சொல்றோம், ஒவ்வொரு மனிதனுக்கும் கண்டிப்பாக படிப்பு ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லா படிங்க, நம்ம அரசாங்கம் சார்பாக உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் செய்கிறோம், உங்களுக்காக நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுறோம், அரசாங்க சலுகையை தரோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் படித்தாலும் சரி படிக்கலைனாலும் பரவாயில்ல, ஹிஜாப்னா அந்த இஸ்லாமியர்கள் போடுவாங்களே, அது சரியாக பேர் தெரில, அந்த ஹிஜாப் அணிந்து வரக்கூடாது. சில பார்த்தோம் வீடியோ, சில காலேஜில் இது மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லி சில பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு பார்த்தோம். இது மாதிரி வரக்கூடாதுன்னு அவங்களுடைய கோரிக்கை சொல்கிறாங்க. ஒன்று. அதே போல் ராம் ரஹீம் அப்படிங்கிற ஒரு சாமியார், அவர் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு வழக்கில் ஆயுள் தண்டனையாக சிறையில் இருக்கக்கூடியவர். அவர் ஆயுள் தண்டனையாக சிறையில் இருப்பதை விட அதிக நாட்கள் பரோலிலே வந்து வெளியில் இருந்தது தான் அதிக நாட்கள். அவருக்கு கொலை மிரட்டல், உயிருக்கு ஆபத்து என்று சொன்னவுடன் இந்த மோடி அரசு 33 லட்சம் ரூபாய் செலவுல, மாதந்தோறும் 33 லட்சம் ரூபாய் செலவுல Z+ பாதுகாப்பு செலவு கொடுக்குறாங்க. இது நம்மளுடைய வரி பணத்திலிருந்து எடுத்து கொடுக்குறாங்க. இவர்கள் தான் பெண்களை பாதுகாக்க போகிறார்களா அப்படிங்கிறத மக்களாகிய நீங்களே சிந்தித்து பாருங்கள். ஒன்று.
இப்போ என்ன செய்கிறாங்க, மோடி ஐயா அவர்கள் வந்து 100 ரூபாய் வந்து பெண்களுக்காக பரிசு தொகை கொடுத்து விட்டார், சிலிண்டர் விலையை குறைத்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்கிறாங்க. நாம் என்ன சொல்கிறோம்னா, இன்னைக்கு 100 ரூபாய் குறைச்சிட்டாங்க, தேர்தலுக்கு அப்புறம் 500 ரூபாய் ஏற்றிடுவாங்க, அது உங்களுக்கே தெரியும். சாதாரண ஒரு இன்ஜெக்ஷன் போடும்போது கூட, கொரோனா இன்ஜெக்ஷன் போடும்போது கூட ஐயா மாண்புமிகு ஐயா மோடி அவர்களுடைய ஃபோட்டோவே நம்மளுடைய சர்டிஃபிகேட்டில் போட்டு கொடுத்தாரு. எங்கே பார்த்தாலும் பெட்ரோல் பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ அவருடைய ஃபோட்டோ தான் இருக்கும். அதே போல் பெட்ரோல் விலை குறைக்கின்ற பொழுது 100 ரூபாய் குறைக்கின்ற பொழுது நான் பெண்களுக்கு வந்து பரிசு தொகை கொடுத்திருக்கேன்னு சொல்லி பயங்கரமாக அவருடைய ஃபோட்டோ போட்டு விளம்பரம் பண்ணக்கூடிய நீங்கள் 500 ரூபாய் இருந்தக்கூடிய சிலிண்டரை 1200 ரூபாய்க்கு கொண்டு வருகின்ற பொழுது அப்போ உங்களுடைய ஃபோட்டோவே போட்டிருக்கலாமே, அது நான் தான் ஏற்றினேன், அதுக்கு ஏற்றுனதுக்கான காரணமும் நான் தான் சொல்லி உங்களுடைய ஃபோட்டோ போட்டிருக்கலாமே. அப்போ எந்த விளம்பரமும் கிடையாது. இதுதான் உங்களுடைய இது, அவங்களுடைய அரசியல் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். நான் வந்து ஓட்டு போடுங்கள் போட வேண்டாம்னு சொல்லி நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். உன்னோட பில்கிஸ் பானு அப்படிங்கிற ஒரு பெண்ணு கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து அந்த பெண்ணை அந்த செய்துவிட்டு அந்த பெண்ணோட குழந்தைய அடித்து அந்த பெண்ணையும் கூட்டு பலாத்காரம் செய்து செவுத்திலே முட்டி அந்த பெண்ணை முட்டி அந்த பொண்ணு இறந்து போய்விட்டது. அதிலே 11 பேர் வந்து குற்றவாளிகள். அந்த குற்றவாளிக்காக நீண்ட நெடுநாளுக்கு பிறகு சட்ட போராட்டம் நடத்தி அந்த பில்கிஸ் பானு என்கின்றவர்கள் அந்த 11 பேருக்கும் வந்து தண்டனை வாங்கி கொடுத்தார்கள். அந்த 11 பேரையும் மாண்புமிகு மோடி அரசு அவர்கள் 75வது சுதந்திர தினத்தை அன்று நான் பெண்கள் மீது ஒரு திரும்ப இருந்தாலும் நான் விடமாட்டேன் என்று சொல்லக்கூடிய கக்கரித்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசு அந்த 11 பேரையும் விடுதலை செய்தார்கள் என்பது மக்களாகிய நீங்கள் மறந்து விடாதீர்கள். வந்து அவர்கள் கூட்டு பாலியல் செய்து கொலை அவர் குற்றவாளியாக சட்ட போராட்டம் செய்து குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட அந்த 11 பேர்த்தையும் விடுதலை செய்தவர்கள் அவர்கள்தான். இவர்கள் தான் பெண்களை பாதுகாக்கப் போகிறார்களா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஓட்டு போடுவது ஓட்டு போடாதது உங்களுடைய கடமை, அதை நான் ஒன்றும் சொல்லவில்லை. அதே போல பார்த்தீங்கன்னா டெல்லியில வந்து மல்யுத்த வீராங்கனை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாச காலமாக போராடி கொண்டிருந்தார்கள். ஐயா மாண்புமிகு மோடி அவர்கள் வந்து செங்கோலை எடுத்துக்கொண்டு பாராளுமன்றத்திலே செல்கிறார்கள். அநீதிக்கு எதிராக நாம் போராடுவோம் அப்படின்னு சொல்லி செங்கோலை எடுத்து போராடி கொண்டிருக்க போய் பாராளுமன்றத்துக்குள் போகின்ற வேளையிலே டெல்லி போலீசார் அவர்கள் மல்யுத்த வீராணிகளை போலீசார் அடித்து விரட்டி இழுத்து கொண்டு தரதரன்னு இழுத்து போய் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு 2 மாத காலமாக நடந்தது. அது எல்லாத்துக்கும் தெரியும், பேப்பரிலே வந்தது, செய்தியிலே வந்தது, பார்த்தோம் வந்து. ஆனால் இந்த இவர்கள் வந்து பெண்களை பாதுகாக்கப் போகிறார்களா என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒன்று, இந்த தமிழகத்திற்கு வந்து ஐயா மோடி அவர்கள் இதோடு 3-4 தடவை வந்து விட்டார்கள், படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை நாங்கள் மனதார ஒரு தமிழன் என்கிற முறையிலே நான் வரவேற்கிறேன். அவரை நான் வரவேண்டாம் சொல்ல வரவேற்கிறேன். அதே போல டெல்லியிலே அம்மனத்தோடு எலிக்கறி தின்னு கொண்டு விவசாயிகள் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவரை சந்திக்க மறுத்துவிட்டார். ஒரு வார்த்தை கூட பேப்பரிலே கூட செய்தி போடவில்லை. அவரை என்ன என்று கூட கேட்கவில்லை அந்த விவசாயிகளே. ஆனால் இன்றைக்கு தமிழகத்திற்கு 4 தடவை வருகிறார் வந்து.
அது என்ன என்பதை நீங்களே, மக்களாகிய நீங்களே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் ஓட்டு போடுவது ஓட்டு போடாது உங்களுடைய விருப்பம். அது என்ன என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள் வந்து. அதே போல் பார்த்தீங்கன்னா மணிப்பூரில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், 2 பெண்களை ஒரு 500-600 பேர் வந்து நிர்வாணப்படுத்தி அவர்களை பாலியல் வன்புணர்வு செய்து நடு ரோட்டிலே ரெண்டு பெண்களையும் 500-600 பேர் சேர்ந்து இழுத்து தர தர என்று இழுத்து கொண்டு வந்தார்கள். 40 நாட்களாக இதே பாரதிய ஜனதா அரசு வாயை திறக்கவில்லை, மௌனமாக மௌனத்தை சாதித்து கொண்டிருந்தது. இப்பொழுது நீங்களே புரிந்து கொள்ளுங்கள், பெண்களுக்கு இவர்கள் பாதுகாப்பானவர்களா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் வந்து. ஓட்டு போடுவது ஓட்டு போடாதது உங்களுடைய விருப்பம், அதை நான் இன்னும் சொல்லவில்லை. அதே போல பார்த்தீங்கன்னா நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாட்டை பொறுத்தளவு 2 கட்சிகளுமே நம்மளுக்கு நல்லது செய்திருக்கிறார்கள். நான் யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவு அம்மையார் ஜெயலலிதாவிற்கு முன், அம்மையார் ஜெயலலிதாவிற்கு பின் அப்படி யோசித்து பார்த்தால், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது நான் தவறு செய்தது, பாரதிய ஜனதா கூட கூட்டணி வைத்தது நான் மிகப்பெரிய தவறு என்பதை அவர்கள் ஒரு பகிரங்கமாக ஒரு மேடையிலே ஒப்புக்கொண்டார். இனிமேல் நான் வாழ்நாள் முழுவதும் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று சொல்லி பகிரங்கமாக அறிக்கையை வெளிப்படையாக மேடையிலே பேசினார். ஒரு வீர பெண்மணி, நான் ரொம்ப பிடித்தவர்கள், நான் சொல்லவில்லை. அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் சிஏஏ அந்த சட்டத்திலே அவர்கள் கையெழுத்து போட்டிருப்பார்களா? வேளாண் சட்டத்தை ஆதரித்திருப்பார்களா? இல்லை யூனிஃபார்ம் சிவில் கோட் சட்டத்தை அவர்கள் வந்து ஆதரித்திருப்பார்களா? நீட் தேர்வை ஆதரித்திருப்பார்களா என்பதையெல்லாம் நீங்கள் யோசித்து பாருங்கள். 100% கண்டிப்பாக ஆதரித்திருக்க மாட்டார்கள். நம்மளுடைய மாநில அரசுக்கு தர வேண்டிய தொகையை அவர் கண்டிப்பாக கேட்டு போராட்டம் செய்து வாழ்ந்திருப்பார். இப்படியெல்லாம் விட்ட ஒரு வீர பெண்மணி அவர் இப்பொழுது இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 6 மாதத்துக்கு முன்பு அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டு இந்த சட்டத்திற்கெல்லாம், சிஏஏ சட்டத்திற்கெல்லாம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டத்திற்கெல்லாம் அவர்கள் ஆதரவு போட்டு கையெழுத்து ஒப்பந்தத்தை போட்டுவிட்டு இன்று நான் பிஜேபியோடு கூட்டணி இல்லை, நான் தனியாகத்தான் எதிர்க்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் ஓட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் ஓட்டு போட போகிறீர்களா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய விருப்பம். யாருக்கு ஓட்டு போட போவது, ஓட்டு போட போகாது என்பதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அதெல்லாம் பார்க்கின்ற பொழுது எனக்கு ஒரு சின்ன ஒரு குட்டி கதை ஒன்று ஞாபகம் வருகிறது. மக்களாகிய நீங்களே சிந்தித்து பாருங்கள். இது வந்து சட்டமன்ற தேர்தல் அல்ல, இது வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல். ஒரு நாட்டை நாம் யார் கையிலே ஒப்படைக்க வேண்டும் என்பதை யோசித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு நேரம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம்.
ஒரு சிங்கம் ஒன்று, இந்த கதையை நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு சிங்கம் ஒன்று காட்டிலே பசியோடு காத்து கொண்டு இருக்கின்றது. அந்த நேரத்திலே ஒரு நரி அங்கிருந்து வருகிறது. நரியை கூப்பிட்டு எனக்கு பசிக்கிறது, எனக்கு இரை எடுத்து வா என்று ஆர்டர் போடுறது சிங்கம். அப்போ அந்த நரி வந்து சரி நான் போய் எடுத்துட்டு வரேன் எஜமானரேன்னு சொல்லிவிட்டு காட்டுக்கு போகிறது. அந்த நேரத்திலே வந்து ஒரு கழுதை அங்கிருந்து வருகிறது. கழுதையை வந்து போய் நரி சொல்கிறது, தந்திரமாக ஏமாற்றி கொள்கிறது. யார் நரி யார் கழுதை என்பதை நீங்கள் கடைசியாக யோசித்து பாருங்கள். இந்த கதையிலே அந்த கழுதைகிட்ட போய் இந்த நரி சொல்லுது, கழுதை கழுதை, உன்னை இந்த நாட்டுக்கே ராஜாவா ஆக்கப் போகிறார் சிங்கம், உன்னை வந்து உடனே அழைத்து வர சொன்னார், உன்னை சிம்மாசனத்திலே உட்கார வச்சு அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், நீங்க அங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அந்த கழுதையை வந்து சிங்கம் கூப்பிடுகிறது. சிங்கம் எங்கேயாவது வந்து காட்டுக்கு ராஜாவா இருக்கக்கூடிய சிங்கம் எங்கேயாவது அழகு பார்க்குமா, தன்னுடைய சிம்மாசனத்தை விட்டு கொடுக்குமா என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள். அந்த நரியினுடைய பேச்சை கேட்டு கழுதை அங்கே காட்டுக்கு வருகிறது. காட்டுக்கு வருகின்ற பொழுது அந்த சிங்கம் பக்கத்தில் வந்தோடனே சிங்கம் அங்கிருந்து தாவி பிடிக்கின்றது. அந்த ரெண்டு காதையும் பிச்சுக்கிட்டு போகிறது. கழுதையை ஓடுகிறது கத்திக்கொண்டு பின்னாடியே ஓடுகிறது. அந்த நரியும் பின்னாடியே போய் கொண்டு இருக்கிறது. போய் கொண்டு சொல்கிறது, கழுதையை ஏன் அவசரப்பட்டு ஓடியாந்த, என்ன என்னுடைய ரெண்டு காதையும் பிச்சிருச்சு, நீ என்ன இப்படி சொல்றேன்னு சொல்லி நரி வந்து கழுதை சொல்லியிருக்கு. அந்த நரி சொன்னிச்சான், அப்படியெல்லாம் இல்லை, உனக்கு வந்து தலையில கிரீடம் வைக்கணும், அப்ப அந்த ரெண்டு காதும் உனக்கு இடைஞ்சலா இருக்கும், அதுக்காக தான் வந்து அந்த சிங்கம் வந்து உங்களை வந்து ரெண்டு காதையும் வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துச்சு, நீ ஏன் அவசரப்பட்டு ஓடியாந்த அப்படின்னு சொல்லி அந்த நரி வந்து மறுபடியும் அந்த கழுதையை ஏமாத்துது. இதையும் நம்பி வா போகலாம், மறுபடியும் உன்னை அழைத்துட்டு வர சொன்னாரு சிங்கம் அப்படின்னு சொல்லுது. யார் கழுதை யார் நரி என்பதை நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். திரும்பவும் அந்த கழுதை அந்த நரி பேச்சை நம்பி திரும்பவும் வருகிறது காட்டுக்கு. வந்த உடனே மறுபடியும் அந்த ஒரு சிங்கம் அதோடைய வேகத்தை காமிச்சு தாவி பறிக்குது. அப்போ அதோடைய வால் மாட்டிக்கிச்சு, கழுதையினுடைய வால். அது வேகமாக ஓடும்பொழுது அந்த வாலை பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. அந்த பிச்சை வாளோட வேகமாக ஓடுது கத்திக்கொண்டு. திரும்பவும் நரி போகிறது. உனக்கெல்லாம் அறிவு இருக்கா கழுதை, ஏன் அவசரப்பட்டு ஓடியார, ஏன் வந்து உன்னுடைய வாழை ஆப்ரேஷன் அந்த சிங்கம் செய்துச்சுன்னா உன்னுடைய சிம்மாசனத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கும் பொழுது உனக்கு வால் இடைஞ்சலா இருக்கும் சேர்ல உட்காரும் போது, அதனாலதான் அந்த வாழை ஆப்ரேஷன் பண்ணது சிங்கம், கொஞ்சம் கூட உனக்கு புத்தியே இல்லையே, ஏன் அவசரப்பட்டு ஓடியார அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நரி மறுபடியும் ஏமாத்துது. இந்த நரி பேச்சை கேட்டு மறுபடியும் அந்த கழுதை, முதல் தடவை தான் ஏமாந்து போனவன் அந்த நரி வந்து கொஞ்சமாவது யோசிக்க வேணாம். முதல் தடவை காதை பிச்சிருச்சு, ரெண்டாவது தடவை வாழை பிச்சிருச்சு, மூணாவது தடவை போலாமா வேணாமா என்பதை யோசிக்க வேணாமா அந்த கழுதை. கொஞ்சம் கூட யோசிக்காமல் நரியின் பேச்சை கேட்டு மறுபடியும் காட்டுக்கு வருகிறது. அந்த சிங்கம் வேகமாக அதை தாவி வடித்து அந்த கழுதையை கொண்டு விடுகிறது. கொண்டு விடணும்னா அந்த பார்த்தீங்கன்னா ஈரல் தனியாக அது தனியாக எல்லாம் தனியாக தனியாக பிச்சு விடுகிறது. அந்த சிங்கத்துக்கு தெரியாமே அந்த அந்த மூளையை மட்டும் இது வந்து சிங்கம் தெரியாமல் எடுத்து சாப்பிட்டா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்றது வந்து.
அந்த நரி சாப்பிட்ருது. அந்த மூளையை மட்டும் நரி எடுத்து கழுதையுடைய மூளையை சாப்பிட்ருது. சிங்கம் ஒவ்வொரு ஸ்பாட் ஸ்பாட்டாக ரசித்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நரியை கூப்பிட்டு கேட்குறது, எங்கே வந்து கழுதையுடைய மூளையை காணோம் அப்படின்னு. அப்போ அந்த நரி சொன்னிச்சான், அதுக்கு மூளை இருந்தால் ஏன் ராஜா உங்களை தேடி 2 தடவை 3 தடவை வந்துச்சு, ஏமாத்தியும் வந்துருச்சு, அதுக்கு மூளையே இல்லையே அப்படின்னு சொல்லி நரி சொன்னிச்சான். நான் எதற்காக சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், தேர்தல் நேரம், ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆசை வார்த்தையை காட்டி கூறுகிறார்கள். நாம் காதை இழந்தது போல், கழுதை காதை இழந்தது போல், வாளை இழந்தது போல் ஒவ்வொரு வருடமும் நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். நம்மளை ஒவ்வொரு தடவையும் ஆபரேஷன் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கவனமாக இருங்கள். இந்த தடவை நம் நாட்டை யார் கையில் ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். சிந்தித்து வாக்களியுங்கள். உங்களுடைய வாக்கு சிதறாமல் வாக்களியுங்கள். என்னை பொறுத்தளவு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு நீங்கள் வாக்களியுங்கள். நரி ஏமாற்றுவதை போல் கழுதை ஏமாந்து போனதை போல் நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். இங்கே யார் கழுதை யார் நரி என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுடைய கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.